கதை நேரம்.
சிந்துபாத் கதைகள் ஏழாவது பயணம். இப்படி தன்னோட ஆறாவது பயணத்தின் கதைய கூலிக்கார சிந்துபாத்துக்கும் அவனோட நண்பர்கள் கிட்டையும் மாலுமி சொல்லி முடிச்சாரு. அதுக்கு அடுத்த நாள் இவங்க எல்லாம் தன்னோட வீட்டுக்கு திரும்ப வந்ததும் அவரோட ஏழாவது பயணத்தின் கதைய சொன்னாரு. நண்பர்களே, இப்படி என்னோட ஆறாவது பயணத்துக்கு அப்புறமா சரி, இதுக்கு மேல நம்ம பிரயாணம் செஞ்சு பொருள் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்ல, இவ்வளவு ஆபத்துகள் ஏற்பட்டதே போதும் அப்படின்னு என்னோட நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் சொல்றத கேட்டு அதுதான் சிறந்த முடிவு அப்படின்னு நினைச்சு நானும் வீட்டோட நிம்மதியா காலம் கழிச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னோட இந்த முடிவை மாத்தும்படியான சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. ஒரு நாள் கலிஃபாவோட தூதன் ஒருத்தன் என்னோட வீட்டுக்கு வந்து என்ன அரண்மனைக்கு வரும்படி கூப்பிட்டான். நானும் எதுக்காக கூப்பிடுற அப்படின்னு கேட்கவும் கலிஃபா தான் கூப்பிடுறாரு அப்படின்னு சொன்னான். ஆஹா, கலிஃபா கூப்பிடுறாருன்னா அவரோட அழைப்பை தட்ட முடியுமா? அதனால உடனே அந்த தூதன் கூட அரண்மனைக்கு போய் சேர்ந்தேன். அரண்மனைக்கு போனதும் என்னை பார்த்த கலிஃபாவோ, சிந்துபாத், நீனு எனக்கு ஒரு உதவி செய்யணும். உன்னை கூப்பிடுறதுக்கு முன்னாடி இந்த உதவிய வேற யாராவது செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். ஆஹ, யாரும் செய்ய முடியும்னு எனக்கு தோணல. அதனால உன்னை தான் நான் நாட வேண்டியிருக்கு. அதாவது இந்திய மன்னர் எனக்கு கடிதமும் பரிசும் அனுப்பினார் தானே, அதுக்கு பதில் தர வேண்டியது என்னோட கடமை. அதனால அவர்கிட்ட நீ என்னோட சார்பாக இப்ப போகணும் அப்படின்னு சொன்னாரு. இப்படி அவர் சொல்லி முடிச்சதும் அவர்கிட்ட நான் எடுத்து வச்சிருந்த முடிவை பத்தி சொன்னேன். அவரோ என்னோட முடிவை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டாரு. இருந்தாலும், சிந்துபாத், நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா உன்னை விட்டா எனக்கு வேற ஆளே இல்லையே. நம்ம இந்திய மன்னருக்கு திரும்ப மரியாதை செய்யலைன்னா அது நம்ம ராஜ்யத்துக்கே அவமானம். அதனால ஆண்டவன் அருளோட இந்த ஒரே ஒரு தடவை நீ போய் தான் ஆகணும். உன்னை இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொன்னாரு. இப்படி மன்னரே என்னோட உதவியை கேட்டு வருத்தப்படுறதாக சொன்னதுக்கு அப்புறம் நான் என்னதான் பண்ண முடியும்? அதனால மன்னர்கிட்ட, மன்னா, நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்க, ஆண்டவனோட விருப்பம் போலத்தான் எல்லா காரியங்களும் நடைபெறும். அதனால நீங்க ஒன்னும் வருத்தப்பட வேண்டாம், நானு இந்த பயணத்தை மேற்கொள்றேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன்.
என்னோட இந்த முடிவை கேட்ட கலீஃபாவோ ரொம்ப சந்தோஷப்பட்டு பிரயாணத்துக்கு தேவையான சகல ஏற்பாடுகளையும் உடனடியா செஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னாரு. நானும் மற்ற வர்த்தகர்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு குறிப்பிட்ட நாள்ல கப்பல்ல கிளம்ப ஆரம்பிச்சேன். இந்த கப்பலோ பல நாள் பிரயாணம் செஞ்சதுக்கு அப்புறமா சாரந்தீப் அப்படிங்கிற தீவை அடைஞ்சிச்சு. இந்த தீவை தான் சிந்துபாத் இந்தியா அப்படின்னு குறிப்பிடுறாரு. இந்த தீவு ஒருவேளை இலங்கையா கூட இருக்கும் அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. அப்படி இந்த சாரந்தீப்ப சிந்துபாத்தும் அவரோட சக வணிகர்களும் போய் அடைஞ்சாங்க. இப்படி எங்க கப்பல் பல நாள் பிரயாணத்துக்கு அப்புறமா சாரந்தீப் அப்படிங்கிற தீவை போய் அடைஞ்சிச்சு. அங்க கரை இறங்கினதும் மன்னர்கிட்ட நேரடியாக போனேன். கலீஃபா கொடுத்த பதில் கடிதமும் பரிசு பொருட்களும் என் கையில தான் இருந்துச்சு. அந்த மன்னரோ நான் வந்திருக்கிற விஷயம் தெரிஞ்சதும் உடனே என்னை உள்ள அனுமதிக்கும்படி உத்தரவிட்டாரு. நான் போனதும் அவருக்கு வணக்கம் சொல்லி மன்னர் கலீஃபா அனுப்பியிருந்த கடிதத்தையும் விலை உயர்ந்த பரிசு பொருட்களையும் கொடுத்தேன். அந்த பொருட்களை எல்லாம் பார்த்த மன்னரோ ரொம்ப ஆச்சரியப்பட்டு அந்த கடிதத்தை பிரிச்சு பார்த்தாரு. அதை படிச்ச அவரோட கண்கள் ஆனந்த கண்ணீர் வடிச்சிச்சு. அவர் என்ன ஆற தழுவி, சிந்துபாத், இந்த உதவி செஞ்ச ஒன்ன நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அவரோட விருப்பப்படி சில நாட்கள் வரைக்கும் அவரோட அரண்மனையிலேயே தங்கியிருந்தேன். அப்புறம் எனக்கு திரும்பவும் ஊருக்கு போகணும் போல இருந்துச்சு. ஆனா அந்த மன்னரோ என்னை அவ்வளோ சீக்கிரத்துல அனுப்பி வைக்க இஷ்டப்படல. அதனால நான் அவர்கிட்ட கெஞ்சி கேட்டேன், மன்னா, எனக்கு இந்த பிரயாணத்தால ரொம்ப அலுப்பு தட்டிடுச்சு. முன்னாடி போல வர்த்தகம் வாணிபம் செய்யறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பமே இல்லை மன்னா. அதனால எனக்கு திரும்பவும் எங்க நாட்டுக்கும் எங்க ஊருக்கும் போகணும் போல இருக்கு மன்னா அப்படின்னு ரொம்ப கெஞ்சினேன். நான் இப்படி சொன்னதும் அதை கேட்ட இந்த மன்னரோ, சரி சிந்துபாத், நீ போகலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஏராளமான பொருட்களை சன்மானமாக கொடுத்தாரு. அதே போல கலீஃபாவுக்கும் நிறைய பரிசுகள் கொடுத்தாரு. இதுக்கு அப்புறமா ஒரு குறிப்பிட்ட தினத்துல நான் சக வர்த்தகர்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு என்னோட பிரயாணத்தை துவங்கினேன். நாங்க பல தீவுகளை கடந்து வரும் வழியில ஒரு நாள் திடீர்னு பல படகுகள் கடல்ல தென்பட்டுச்சு.
அந்த படகுகள் எல்லாம் எங்க கப்பலை வளைச்சிடுச்சு. நாங்க பயந்து போய் பார்க்க அந்த படகுகள்ல இருந்தவங்களை பார்த்து ரொம்ப நடுங்க ஆரம்பிச்சோம். அவங்க கையில கத்தியும் அருவாளும் இருந்துச்சு. முதுகுலையோ மனுஷங்களையும் மிருகங்களையும் வேட்டையாடுற அம்பும் கட்டி இருந்தாங்க. நாங்கெல்லாம் அந்த சின்ன சின்ன படகுகள்ல இருந்தவங்களை தாக்குறதுக்கு முன்னாடியே அவங்க எங்க கப்பல் மேல பாஞ்சு எங்களை தாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சண்டையிலையோ எங்க தரப்புல ஏராளமானவர்களுக்கு பயங்கரமான அடிபட்டுடுச்சு. நானும் ஒரு சிலர் மட்டும்தான் சின்ன காயங்களோட கீழே விழுந்து கடந்தோம். இப்படி அந்த சின்ன படகுகள்ல வந்திருந்தவங்க எல்லாம் எங்களோட கப்பலை அவங்களோட வசமாக்கிக்கிட்டு எங்களை எல்லாம் ஒரு பட்டணத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க. அந்த பட்டணத்துக்கு போனதும் என்ன நடந்துச்சு தெரியுமா? அத அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.